Post Office சேமிப்பு திட்டத்திலேயே இதான் பெஸ்ட். வீட்ல இருந்தே ஈஸியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். Post Office saving scheme சேமிப்பு திட்டங்களில் சிறந்ததாக அறியப்படும் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் வீட்டிலிருந்தே முதலீடு செய்ய முடியும். மத்திய அரசால் அறிமுகம் செய்யப்பட்ட மிகச் சிறந்த சிறுசேமிப்பு திட்டமாகச் செயல்படும் செல்வமகள் சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளுக்காகவே தொடங்கப்பட்டது ஆகும். பிறந்த குழந்தை முதல் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் பெயரில் சேமிக்கலாம் என்பதால் இந்த திட்டத்தில் பொதுமக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. வங்கிகளில் இருக்கும் சேமிப்பு கணக்குகளுக்கு கொடுக்கப்படும் வட்டி விகிதங்களை விட இந்த திட்டத்தில் கூடுதலான வட்டி விகிதம் கொடுக்கப்படுகிறது. குழந்தையின் 21வது வயதில் கணக்கை முடிக்கும் போது 3 மடங்கு தொகை கிடைக்கும். பெண்ணுக்கு 24 வயது ஆகும் போதோ அல்லது திருமணத்தின் போதோ கணக்கில் உள்ள மொத்த தொகையை எடுத்துவிட்டு கணக்கை மூடிவிடலாம். இப்போது இந்த திட்டத்தில் இணைந்தவர்கள் மாத தொகையை எப்படி டிஜிட்டல் முறையில் செலுத்தலாம் என்பதை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஆன்லைன் மூலமாகவே பணம் செலுத்த முடியும். அதற்கு முதலில் IPPB mobile app வைத்திருக்க வேண்டும். IPPB mobile app DOP சேவைகள் என்பதை கிளிக் செய்து பின்னர் சுகன்யா சம்ரித்தி கணக்கு எண் மற்றும் டிஓபி வாடிக்கையாளர் ஐடியை உள்ளிடவும். வைப்புத் தொகையை பதிவு செய்து பின்னர் மொபைல் எண்ணுக்கு வரும் OTPயை உள்ளிட்டு சமர்ப்பி என்பதை கிளிக் செய்தால் போதும். ஆன்லைனிலே எளிமையாக செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் மாதத் தொகையை செலுத்திவிடலாம்.